Hi friends, Siragadikka Aasai upcoming episode என்னன்னு பார்க்கலாம். மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலையை முடிச்சுட்டு வராங்க. அங்கேருந்து வரையிலே டென்ஷனில் வராரு. ஏன்னா ஒருத்தர் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீ தற்கொலை பண்ணிக்க போகிற அப்படின்னுட்டு. பார்த்தா அதை பார்த்ததுலேருந்து அப்படியே ஆடி போகிறாரு, கொலை நடுங்கி போகிறாரு. ஐயோ என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே டென்ஷனில் என்ன பண்ணுறாங்க, அங்கே வேலையே ஓடலை. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து தாம் தூம்னு அப்படியே எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. டேய் என்னடாச்சு, ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அம்மா என்னம்மா, நான் எனக்கு என்ன ஆகும்னு தெரியலம்மா, எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு மனோஜ் கத்த. ஏன்டா எதுக்குடா அப்படிங்கிற, இங்கே பாருமா எனக்கு ஒருத்தன் லெட்ரு கொடுத்துட்டு போனேம்மா, அதுதான் அன்னைக்கே தெரியுமேடா, அதுக்கு தான் நீ ஜோசியம்லாம் போய் பார்த்துட்டு வந்து கலர் கலராக ட்ரெஸ் போட்டிருக்கியே, அப்புறம் என்ன அது வேறம்மா, இப்போ வேற ஆள் வந்து கடைக்குள்ளாரே கொடுத்துட்டு போனாம்மா, என்னடா அம்மா இது நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சரியில்லைம்மா, நீ வந்து உனக்கு வந்து நீ என்ன பண்ணிக்க போகிற தெரியுமா, உனக்கு ஹார்ட் அட்டாக்கே வரப்போகுதுமா. என்னடா சொல்கிற, நான் எனக்கு ஹார்ட் அட்டாக்கா? உடனே முத்து சொல்கிறாங்க, ஆமாம் கண்டிப்பாக உங்களுக்கு நெஞ்சு வலி தான் வரும். டேய் என்னடா அப்படிங்கிற, அட அவன் இன்னும் ஒரு காசு கூட கொடுக்கல, இல்லை உங்கள் தலையில் அடித்து சத்தியம் பண்ணியிருக்கான்ல 27 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு, அதனால கண்டிப்பாக அந்த பொய் சத்தியம் பண்ணதுனால உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும் தான், டேய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு முத்தை பார்த்து கத்துறாங்க. மனோஜ் உடனே முத்தை பார்த்து, ஆமாடா அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், நீயும் கொலகாரனாக மாற போகிற. டேய் என்னடா அது தினுசு தினுசாக கதை விடுற, நான் கொலகாரனாக போகிறேன், அது கரெக்டு தான், நீ காசே கொடுக்கல, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு ஒன்று நான் போட்டு தள்ளலாம் தள்ளுவேன், அது நடக்காதுடா, ஏன்டா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு எழுதிருக்குடா. டேய் என்னடா சொல்கிற, ஆமாடா அப்படின்னு சொல்லி லெட்டரை காமிக்கிறான். காமிச்ச கூட எல்லாரும் பார்த்து அப்படியே ஆடி போகிறாங்க. இது ஏன் யார் இந்த வேலை பண்ணியிருப்பா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கல. அட அதெல்லாம் சும்மா யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்ருதி ரவி சொல்கிறாங்க. இது எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கல, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு நடுங்கி போகிறாங்க. ரோஹிணி வந்து, அட விடுங்கங்க, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு பெருசாக போய் பேசிக்கலாமா, டே மனோஜ் நீ யாருக்கு என்ன பண்ணியோ, எவனோ ஒருத்தன் வந்து உன்னைய போட்டு தாக்குறான், யாருன்னு தான் தெரியலை, பாப்போம் பாப்போம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்றும் புரியலையே. அவங்க அம்மாட்ட போய், அம்மா எனக்கு என்னம்மா ஆக போகுது, டேய் நீ சும்மா இருடா, நீ என்ன பண்ணியோ எனக்கு நெஞ்சு வலி வரும்னு போட்டிருக்கு, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமா ஐயோ அப்படிங்காங்க. உடனே அவன் கொலைகாரனை மாறிடுவானா முத்து, அப்போ யாரை கொலை பண்ண போகிறேன், ஐயோ ஒன்றும் புரியலையே, என்ன கொலை பண்ண போகிறது இல்லைம்மா, ஏன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் தானே எழுதியிருக்கு, அப்போ முத்து யாரை கொலை பண்ணுவான், யாரை புரியலையே அப்படிங்கிற கரெக்டாக ரோஹிணியை பார்க்குறாங்க, காட்டுறாங்க. ரோஹிணி வர்றாங்க. அப்போ இவளை கொலை பண்ணிடுவானா, அப்போ இவ தான் எதுவும் பண்ணுறாளா அப்படின்னு ஒன்றும் புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி என்ன நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி ரூமில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் இங்கே பாருங்க, நமக்கு யாருமே எதிரி இல்லைங்க, யார் எதிரி இல்லையா அப்படிங்கல. ஆனால் ஒருத்தி இருக்கா, யார், ஜீவா தான் பணத்தை கொடுத்துட்டு அன்னைக்கு சொன்னால, உங்களை நான் நிம்மதியாக வாழைய விட மாட்டேன், உங்களுக்கு என்னோட இது உங்களோட நிம்மதி இல்லாமல் போகிறது எல்லாமே என்னால் தான் அப்படின்னு சொன்னால. ஆமாம் அப்போ அவள் தான் ஏதோ இப்படி பண்ணுறாளா, சே சே இந்த மாதிரிலாம் பண்ணுற அளவுக்கு அவன் பெரிய இதா, அவள் அப்போயே வெளிநாட்டுக்கு போயிருப்பா, மறுநாளே லண்டனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தால, அதனால் அவங்க இருக்க மாட்டா, என்ன நீனே புரிஞ்சுக்கிட்டது மாதிரியே பேசுகிற, அவள் தான் பண்ணியிருக்கணும். இல்லை ரோஹிணி அப்போ வேற யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிறதா தெரியலையே, அப்போ உன் சைட்லேருந்து யாராவது இருக்குமோ, ஏன் சைடில் எனக்கு யாரையுமே இங்கே தெரியாது, எனக்கு யார் பண்ண போகிறா? இல்லை அன்னைக்கு எப்படி ஒருத்தன் வந்து சண்டை போட்டான்ல, உனக்கு பார்லரில் சரியாக பண்ணலை வைக்கிறேன்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் சொன்னான்ல, அவன் மாதிரி எத்தனையோ பேர் இருக்கலாம்ல, அதில் ஒருத்தன் யாராவது பண்ணியிருந்தா அப்படின்னா அது எனக்கு தானே பண்ணணும் அப்படிங்கிறாங்க ரோகிணி. உனக்கு பண்ணானே எனக்கு பண்ணானே ரோகிணி, உனக்கு பழி வாங்குறத நினச்சி எனக்கு பண்ணி நான் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்கா கூட பண்ணலாம்ல, இல்லைன்னா யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஃபாரின்லேருந்து உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தன் உன்னை டார்ச்சர் பண்ணலாமா? ஏன் அட்ரஸ் எப்படிங்க அவனுக்கு தெரியும்? சொல்ல முடியாது ரோகிணி, இந்த மாதிரி பழி வாங்க நினைக்கிறவன் என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணிட்டே வரலாம். ஐயோ எனக்கு யாரால என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க ரோகிணி. வந்துட்டு இது என்னது, இது எல்லாமே அந்த தினேஷோட வேலைத்திறக்குன்னு நினைக்கிறேன், ஐயோ ஒன்றும் புரியலையே, இவர் என்ன இதே டென்ஷன்லேயே போய் சேர்ந்துருவார் போல இருக்கே. ஒன்றும் இல்லை மனோஜ், விடுங்க மனோஜ் அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி நீ போ, நீ போய் தூங்கு, என்னால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியல, இங்கே எல்லாம் சாப்பிட கூப்பிட்றாங்க ஆனால் வரமாட்டேங்கிறார் மனோஜ். இல்லை எனக்கு பைத்தியம் முடிக்க போகுது, ஐயோ நான் தற்கொலை பண்ணிக்க போகிறோம்னா அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போதா, டே முத்து கொலகாரன் ஆக போகிறேன்னா இதே புலம்பிகிட்டே இருக்காங்க. அட வாடா அப்படின்னு சொல்லி அடிச்சு இழுத்துட்டு வந்து விஜய் உட்கார வைக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட உட்காந்தா சாப்பாட்டில் கையை வைக்கிறாரு. ஐயோ நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் மறுபடியும் ரூமுக்குள்ளே ஓடுறாங்க. என்ன இது இவர் இப்படி போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு, டே ஒன்றும் இல்லைடா, எவனோ ஒருத்தர் லெட்ரு கொடுத்தா அதெல்லாம் உண்மையாயிருமா, அதெல்லாம் சும்மா அப்படிங்கல. இல்லைம்மா அம்மா நம்ம ஒரு ஜோசியரை பார்ப்போம்மா, நல்ல ஜோசியரை பார்ப்போம்மா ப்ளீஸ்மா அப்படிங்கல. சரி விடுறா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் சரின்னு சொல்லிட்டு மறுநாள் ஆனோன்னே இங்கே அம்மாவை கூட்டிகிட்டு ஜோசியரை பார்க்க போகிறாங்க. நல்ல ஜோசியரை கூட்டிகிட்டு போ பார்வதி அப்படிங்கிறாங்க. அவங்க பார்வதி தான் கூப்பிட்றாங்க. பார்வதியும் கூட்டிகிட்டு ஜோசியரை பார்க்க போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு சரியான சுக்கிரதசை உங்கள்கிட்ட நச்சுன்னு வந்து இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா உங்களை சுற்றி சனி சுற்றி சுற்றி வருதுங்க, நீங்கள் உங்களுக்கு எங்கேயுமே ஆபத்து இல்லை, உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது உங்களுக்கு ஆபத்து, அது சரியான ஆபத்து இல்லை, பேர் ஆபத்து, அதுலேருந்து நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் தான் பயபக்தியாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன பக்கத்துலேயே இருக்கா அப்படின்னு விஜயா பார்க்குறாங்க மனோஜ். டேய் என்ன என்ன பார்க்குற? இல்லைம்மா என் பக்கத்துலேயே இருக்குதுன்னா ரோஹிணி தான் உன் பக்கத்தில் இருக்கிறா, அப்போ அவளால் எனக்கு ஆபத்தா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கல. சரிங்க என் ஒய்ஃபை பற்றி சொல்லுங்கள், என் மருமகளை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என் மருமக கோடீஸ்வரி தானே அப்படிங்கிறாங்களா. என்னது கோடீஸ்வரியா, என்னது திருவோடு காமிக்குதே, கோடீஸ்வரிலாம் இல்லைம்மா, அவள் சாதாரண பிச்சைக்காரி மாதிரி தான் காமிக்குது அப்படிங்கிறாங்க. என்னங்க சாமி சொல்கிறீங்க? அட ஆமாம்மா, யோ நீ பொய் சொல்கிற அப்படிங்கிறாங்கம்மா. அப்படி உடனே விஜயா, என்னம்மா அவர் சொல்கிறத கேளுமா அப்படிங்கிறார் மனோஜ். இங்கே பாருங்க, இது வரைக்கும் நான் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கேன், நான் காசுக்காலாம் ஆசைப்பட்டு பண்ணுறேன் போல ஜோசியக்காரன் இல்லை, உங்கள் மருமக வந்து பணக்காரியும் இல்லை ஒன்றும் இல்லை, அவள் வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கு அவள் வந்து ஒரு பசுவும் கண்ணுமா தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பசுவும் கண்ணுமா என்ன சொல்கிறாரு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே குழந்தை இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிறப்பு வளர்ப்பெல்லாம் பிறந்த உடனே தகப்பனை தூக்கி தின்றுச்சு, இப்போ ஒரு தாய் மட்டும்தான், அப்புறமா யாரும் இல்லை, ஆனால் புருஷன் புருஷனோட வாழ்ந்துட்டுருக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. பார்த்துருந்துக்கப்பா உனக்கு பயங்கரமான ஆபத்து ஒன்றை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. என்னது தாய் இருக்குங்கிறாங்க, தகப்பன் இல்லைங்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே. இன்னைக்கு இருக்கு ரோகிணிக்கு, வாடா போய் வச்சுக்கிருவோம் கச்சேரி அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த வாட்டியாவது ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையா? இப்படி போனால் கதை சூப்பராக இருக்குல்ல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.